بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله، أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. தொடர்ந்து செய்து வரக்கூடிய இந்த ஃபிக்ஹ் வகுப்பு இன்ஷா அல்லாஹ் இந்த வாரமும் நாங்கள் போன வாரம் பார்த்த அதே தலைப்பின் அரைவாசி பகுதி நாம் பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரம் அதை மாத்திரம் பார்த்து முடிச்சு கொள்வோம். அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த புது தலைப்பை நாங்கள் ஆரம்பம் செய்வோம். அதுக்கு முன்னாடி போன வாரம் பார்த்தது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது சிறு தொடக்கு பெருந்தொடக்கு, இதன் மூலமாக நாங்கள் செய்யக்கூடாத காரியங்கள் சம்பந்தம் பார்த்தோம். அப்படிதானே ஞாபகம் இருக்குது எல்லாருக்கும்? ரைட். சிறு தொடக்குல பெருந்தொடக்குல ரெண்டு தொடக்கம் பொதுவாக. அதன் மூலமாக நாங்கள் செய்ய முடியாத காரியங்களில் முதலாவது குர்ஆனை தொடுதல், சங்கையானால் குர்ஆனை தொடுதல் சம்பந்தமாக பார்த்தோம். இரண்டாவதாக ஃபர்லு நஃபிலான தொழுகைகள் தொழக்கூடாது, ஹராம். அடுத்ததாக பைத்துல் அத்தீக் தவாஃப் செய்கிறது, காபத்துல்லாவை தவாஃப் செய்கிறதும் அதுவும் ஒரு தொழுகை போன்றுதான், ஆனால் அதில் பேசலாம் என்ற விஷயங்களை பார்த்தோம். உது இல்லாமல் நாங்கள் தவாஃப் செய்ய முடியாது, உது இல்லாமல் பெருந்தொடக்கூடியவர்கள் குளிப்பு இல்லாமல் தவாஃப் செய்ய முடியாது என்ற விஷயங்களை பார்த்தோம். அதோடு சேர்த்து இன்றைய பாடத்தில் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் குறிப்பாக பெருந்தொடக்கூடியவர், குளிப்பு கடமையானவர் செய்யக்கூடாத ஹராமான காரியங்களை பார்க்க இருக்கிறோம். அதில் சில ஏற்கனவே நாங்கள் போன வாரம் பார்த்த செய்திகளை கொஞ்சம் மெருகூட்டி கொஞ்சம் அதை ஆதாரபூர்வமாக இப்படியெல்லாம் செய்யலாம், ரசூலுல்லாஹ் அப்படி செஞ்சிருக்கிறாங்க என்று ஆதாரபூர்வமாக சில செய்திகளை எங்களுக்கு முன்வைத்து இந்த இமாம் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் ரஹம்ஹு. முதலாவது செய்தி அவர் சொல்றாரு, யஹ்ரூம் அலல் முஹதிதி ஹதசன் அக்பர் கிராஅத்துல் குர்ஆன். பெருந்தொடக்கூடியவர், குளிப்பு கடமையாக உள்ளவர் அல் குர்ஆனை ஓதுவது, கிராத்து ஓதுவது ஹராமாகும். ஏனென்றால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லக்கூடிய செய்தி, லா யஹ்ஜுபுஹு யானி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுவதை விட்டும் எந்த ஒன்றும் தடுக்காது. அப்ப ரசூலுல்லாஹ்வுக்கு எந்த தடையும் இல்லை, எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா நிலைமைகளையும் குர்ஆன் ஓதுவாங்க, ஒரே ஒரு நிலைமை தவிர லைசல் ஜனாபா. அப்ப பெருந்தொடக்கு குளிப்பு கடமையான நிலையில மாத்திரம் ரசூல் என்ன செய்ய மாட்டாங்க, குர்ஆனை ஓத மாட்டாங்களா. மற்ற எல்லா நிலைமைகளையும் ரசூலுல்லாஹ் குர்ஆன் ஓதுவாங்க. அப்ப சிறு தொடக்காக இருந்தாலும் உது இல்லாமல் இருந்தாலும் ஓதுவாங்கன்றதை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்ல வராங்க. இது வந்து திருமதியில போன்ற இந்த ஹதீஸுல் அஹ்மத், அபூ தாவூத் போன்ற நசாயி, இப்னு மாஜா போன்ற கிரந்தங்கள்ல பதிவாகி உள்ளது. பக்கங்களோடு கிதாபுகள் எந்த ஜுசுக்கள் எத்தனாவது பாகம் எத்தனா பக்கம் என்று அந்த பக்கங்களோடு இந்த கிரந்தங்களை குறிப்பிட்டிருக்கிறார் இந்த புத்தகத்தை எழுதியவர். தொடர்ந்து இன்னொரு செய்தியை சொல்லும்போது யுக்ரிஉனல் குர்ஆன மாலம் யகுன் ஜுனுபன், ரசூலுல்லாஹ் குர்ஆனை ஓதுவாங்க, பெருந்தொடக்கூடியவர்களாக இருந்தால் ஓத மாட்டாங்க.
அப்படின்னு சொல்லி ரெண்டு ஹதீஸுகளை இந்த வார்த்தையில மேலதிகமாக இமாம் திர்மிதி இந்த வார்த்தையை சேர்த்திருக்கிறார். யுக்ரியூனல் குர்ஆன மாலம் யகுன் ஜுனுபன், ஏற்கனவே சொன்ன செய்தியோட இதையும் மேலதிகமாக சேர்த்து சொல்றார். ரசூலுல்லாஹ் குர்ஆனை ஓதுவதற்கு எந்த ஒன்றும் தடையாக இருக்காது. எந்த சந்தர்ப்பம் ரசூலுல்லாஹ் குர்ஆனை ஓதுவாங்க, பெருந்தொடக்கூடிய நிலைமையில் இருந்தால் ஓத மாட்டாங்க. அந்த செய்தியை மீண்டும் வலியுறுத்தும் விதமாக வேறொரு வார்த்தையால் அதே செய்தி தான் அந்த வேறு அரபு எழுத்துக்கள் வந்திருக்கிறது, லஃபுதுகளை போட்டு மேலதிகமாக இமாம் திர்மிதி அறிவித்த செய்தியை சொல்றாரு. இந்த செய்தி எங்களுக்கு என்னத்தை சொல்ல வருதுன்னு சொன்னா, கிராத்துல் குர்ஆன், குர்ஆனை ஓதுவது பெருந்தொடக்க நிலைமையில் ஹராம் என்பதை தெளிவாக சொல்ல வருது. இதுல வந்து என்னது, பிள்ளை பேருடைய பெண்களாக இருக்கலாம், மாதவிடாயத்துடைய பெண்களாக இருக்கலாம், இவங்களும் என்ன செய்யக்கூடாது, ஓதக்கூடாது என்பதை தான் அது சொல்ல வருது. இருந்தாலும் சில உலமாக்கள் எங்களுக்கு வந்து அனுமதி அளிக்கிறார். ரஹஸ பாதுல் உலமா, இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா என்கின்ற போன்ற பழங்காலத்து இமாம்கள், சஹாபாக்கள் பின்னாடி வாழ்ந்தவங்க, அப்படியான இமாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி அவர் சில அனுமதி தராரு. அதாவது மாதவிடாய் தீட்டுடைய அந்த பெண்மணி அந்த தக்ரால் குர்ஆன இதா ஹஷியத் நிசியானஹ நிசியானஹு, அவங்க குர்ஆனை மறந்துடுவாங்கன்னு பயம் பயம் ஏற்படுது. தொடர்ந்து ஒரு மாசத்துல சிலவங்க நீண்ட நாள் ஏற்படும், பதினஞ்சு நாள், ரெண்டு வாரம், ஒரு வாரம், அப்ப நீண்ட நாட்கள் நான் ஒரு வாரத்துல இப்படி கழிக்கிறதன் காரணமாக குர்ஆனை மனனம் செஞ்சவங்க பயப்படுவாங்க, தொடர்ந்து குர்ஆனை ஓதுறது இல்லாம போயிடும், நான் பாடமாக்கிற பகுதிகள் சில பகுதிகள் மறந்துடும் என்ற ஒரு நிலைமை இருந்தால் அவங்க என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம் என்று அவர் அனுமதி அளிக்கிறார். இது வந்து ஒரு ஃபத்வா ஒன்று வழங்கப்பட்டிருக்கிறது. இருநூத்தி ஆறாவது மஜ்முஉல் ஃபதாவா என்ற கிரந்தம் இருக்குது, புத்தகங்கள் பிரிண்ட் பண்ணிருக்காங்க. அது இருபத்தி ஆறாவது பாகம் நூத்தி எழுபத்தி ஒன்பதாம் பக்கத்துல இந்த ஃபத்வா வெளியிடப்பட்டிருக்கிறது. யாரு? ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன ஃபத்வாவாகும். அப்ப அவங்க குர்ஆனை மரணம் செய்தவங்க இருப்பாங்க, குர்ஆனை மறந்துடுன்னு பயப்படுறாங்க, அதனால அவங்க என்ன செய்யலாம், ஓதிக்கொள்ளலாம், அவங்களுக்கு மட்டும் அனுமதி அளிக்கிறார். தொடர்ந்து சொல்கின்ற போது லா பஅஸ அன் யதகல்லமல் முஹ்திது பிமா வாஃபகல் குர்ஆன, ஒருவர் வந்து பெருந்தொடக்கூடியவர் குர்ஆனோடு தொடர்பான செய்திகளை ஓதுறார், அது பிரச்சனை இல்லை, அவர் பரவாயில்ல ஓதிக்கொள்ளலாம். எந்த அப்படின்னு சொன்னா ஒருத்தர் வந்து திக்ரு செய்வார் தானே, பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் என்ற திக்ருகளை செய்வார், இது வந்து அவருக்கு தடை இல்லை, அவர் அதை செஞ்சு கொள்ளலாம். என்று சொன்னா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யத்குருல்லாஹ அலா குல்லி அஹ்யானி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை நினைவு கூற நினைவு கூறக்கூடியவர் இருந்தார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எல்லா சந்தர்ப்பங்களும் அல்லாஹ்வை நினைவு கூறுவாங்க. ஏன் இந்த ஹதீஸ் ஆயிஷா நாயகி சொன்னாங்கன்னு சொன்னா, அது அவங்க ஜுனுபாடி நிலைமை இருந்தாலும் சரிதான், பெருந்தொடக்கம் இருந்தாலும் சரிதான், சிறு தொடக்கம் இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வை நினைவு கூறுவது அவங்களுக்கு எந்த தடையும் அதை ஏற்படுத்தாது என்று சொல்றாங்க. அப்ப எதனால அவர் என்ன செஞ்சு கொள்ளலாம், திக்ரு செய்யலாம், அதுல பரவாயில்ல, தடை இல்லை என்பதுதான் இந்த ஹதீஸ்ல நமக்கு சரி தெரிய வருது. மேல சொன்ன இமாமுடைய கருத்து அதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக விளங்கிருக்கும்னு நினைக்கிறேன்.